இம்முறை கொண்டாடுகிற ஈஸ்டர் தினமும் இதற்கு முன்பதாக கொண்டாடிய ஈஸ்டர் தினம் இரண்டுமே முழுவதுமாக தாக்குதல்களுக்கு மத்தியில தான் நாங்கள் கொண்டாடி கொண்டிருக்கக்கூடிய நிலையாக இருக்கிறது என்று சொல்லிட்டு என்ன சொல்றாருன்னா, இது தொடர்பாக உலக மக்கள் பேசுவது அவர்களுடைய கடமையாக இருக்கிறது. ஆக்கிரமிக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த மேற்கு கரையாக இருந்தாலும் அல்லது காசாவாக இருந்தாலும் சர்வதேச அளவில் இருக்கக்கூடிய கிறித்தவ மதபோதகர்கள் மௌனித்து இருக்கக்கூடாது. மௌனத்தை ஆயுதமாக ஆக்காமல் நீங்கள் பாலஸ்தீன மக்களுக்காக பேச வேண்டும். லெபனானையும் ஆக்கிரமிக்கணும் என்று சொல்லி அவங்க நினைச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. எனவே நாங்கள் ஆட்களை குறைப்பதோ எங்களுடைய இராணுவத்தை குறைப்பதோ ஆயுதங்களை குறைப்பதோ என்பது அசாத்தியமானது. அதை நாங்கள் செய்ய மாட்டோம். தேவைப்பட்டால் மீண்டும் யுத்தத்திற்கு நாங்கள் வருவோம் என்கிற செய்தியை நாயிம் காசிம் அவர்கள் வெளியிட்டிருக்கக்கூடிய நேரத்தில் தான் பாலஸ்தீன விடுதலை அமைப்பு இன்றைக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பேரன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, நம் அனைவர் மீதும் ஏக இறைவனுடைய அமைதியும் கருணையும் உண்டாகட்டுமாக என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு பாலஸ்தீனத்தினுடைய காசாவினுடைய நிலை இன்றைக்கு எப்படி இருக்கிறது என்கிற செய்திகளைத்தான் இந்த காணொலியில நம்ம பார்க்க இருக்கிறோம். இன்றைக்கு காசாவினுடைய தாக்குதல்களை இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவம் ஆரம்பித்து ஐநூற்றி அறுபத்தி ஒரு நாட்களாக மாறியிருக்கக்கூடிய இந்த நிலையில தான் பாலஸ்தீனத்தின் மீதான தொடர் தாக்குதல்களை இஸ்ரேல் இன்றைக்கும் மேற்கொள்கிறது. குறிப்பாக காசா மீது அவர்கள் தாக்குதல் நடத்துகிறார்கள். அதே நேரத்தில் வெஸ்ட் பேங்க் என்கிற மேற்கு கரை நகரங்கள் மீது அவர்கள் தாக்குதல்களை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். லெபனான் மீது அவர்கள் தாக்குதல்களை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அதே நேரத்தில் இஸ்ரேலுக்கு ஆதரவாக, பாலஸ்தீனத்திற்கு ஆதரவாக செயல்படக்கூடிய யமன்ல இருக்கக்கூடிய அன்சாருல்லா என்கிற ஹூதிகளுடைய இராணுவத்தை நோக்கியும் அவர்கள் தாக்குதல்களை நடத்துகிறார்கள். அந்த தாக்குதல்களை இஸ்ரேலுக்காக யுஎஸ்ஏ முன்னின்று நடத்தி கொண்டிருக்கிற காட்சிகளை நம்ம தொடர்ந்து பார்த்து வருகிறோம். இன்றைய தினமும் யுஎஸ்ஏனுடைய இராணுவம் யமன்ல இருக்கக்கூடிய பல பகுதிகள் மீது தாக்குதல்களை நடத்தி இருக்கிறார்கள். இந்த நிலையில தான் இன்றைக்கு இஸ்ரேல் நடத்தி இருக்கக்கூடிய தாக்குதல்கள் மிக அகோரமானதாக மாறியிருக்கிறது. குறிப்பாக இதுவரைக்கும் ஐம்பத்தி ரெண்டு பேர் கொல்லப்பட்டிருக்கிறார்கள், ஷஹீதாகி இருக்கிறார்கள் காசாவிலே. கிட்டத்தட்ட எண்பது பிளஸ் மக்கள் கடுமையாக படுகாயங்களுக்கு உள்ளாகி இருக்கிறார்கள் என்கிற செய்திகள் வெளியாகி இருக்கக்கூடிய நேரத்தில் இந்த காயப்பட்டிருக்கக்கூடிய மக்களுக்கு மருத்துவ சிகிச்சை அளிப்பதற்குரிய எந்த விதமான மருத்துவ உபகரணங்களும் கிடையாது. மருத்துவமனைகள் எந்த விதமான செயல்பாடுகளையும் செய்ய முடியாத அளவுக்கு தாக்குதலுக்கு உள்ளாகி இருக்கிறது. அதே நேரத்தில் அந்த மக்களுக்கு உணவு இல்லை, தண்ணீர் இல்லை என்கிற நிலையில உணவு, தண்ணீர், மருந்துகளை கொடுக்காமல் அந்த மக்களை கொலை செய்கிற ஒரு காரியத்திலும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவம் ஈடுபட்டு வருகிறது என்பதை தொடர்ந்து நம்ம பார்த்து வர்றோம். ஐநாவினுடைய பல முகமைகளும் இது தொடர்பான தங்களுடைய அறிக்கைகளை வெளியிட்டுக் கொண்டே வருகிறார்கள். சர்வதேச நாடுகளும் இதற்குரிய கண்டனங்களை தெரிவித்துக் கொண்டேதான் இருக்கின்றன. இந்த நிலையில தான் இஸ்ரேலியர்களுடைய கிட்டத்தட்ட ஐம்பத்தி ரெண்டு பணைய கைதிகள் இன்னும் காசாவுக்குள் பாலஸ்தீன விடுதலை போராட்ட இராணுவத்திடத்தில் இருக்கிறார்கள் என்பது நமக்கு தெரியும். இந்த ஐம்பத்தி ரெண்டு பேர்ல இருபத்தி ஒன்பது பேர் உயிரோடு இருப்பதாக நம்பப்படுகிறது. மற்றவர்கள் இஸ்ரேலுடைய தாக்குதலிலேயே கொல்லப்பட்டிருக்கலாம் என்றும் நம்பப்படக்கூடிய நேரத்தில் ஏற்கனவே இஸ்ரேல் என்ன பண்ணாங்கன்னு சொன்னா, அமெரிக்கா இஸ்ரேலுடைய போர்சஸை சேர்ந்த ஒருவர் அலெக்சாண்டர் ஏடன் அலெக்சாண்டர் என்கிற ஒருவர் பணைய கைதியாக இருக்கிறார் பாலஸ்தீன விடுதலை அமைப்பிடத்தில். அவரை விடுவிக்க வேண்டும் என்று சொல்லி டொனால்ட் ட்ரம்ப் ஆட்சிக்கு வந்ததிலிருந்து நேரடியான பேச்சுவார்த்தைகளை அமெரிக்காவை மேற்கொண்டிருந்தார்கள். இப்படி நேரடி பேச்சுவார்த்தைகளை அமெரிக்காவை மேற்கொண்டிருந்தும் கூட அந்த பேச்சுவார்த்தைகள் பலனளிக்கவில்லை. ஏடன் அலெக்சாண்டர் விடுவிக்கப்படவில்லை. ஆனால் இரண்டு நாட்களுக்கு முன்பதாக காசாவினுடைய வடக்கு காசா பகுதிகளில் இஸ்ரேல் நடத்திய தாக்குதல்களில் ஏடன் அலெக்சாண்டரை பணைய கைதியாக வைத்துக் கொண்டிருந்த பாலஸ்தீன விடுதலை அமைப்பினுடைய இராணுவத்தினருக்கும் பாலஸ்தீன விடுதலை அமைப்பின் இராணுவ தலைமையகத்துக்கும் இடையிலான தொடர்புகள் துண்டிக்கப்பட்டிருக்கிறது என்று பாலஸ்தீன விடுதலை அமைப்பு அறிவித்திருந்தார்கள். அவங்க குண்டு தாக்குதல் நடத்தி இருக்கிறாங்க. அவங்களுக்கு என்ன ஆனது என்பது எங்களுக்கு தெரியல, ஏடன் அலெக்சாண்டர் உயிரோடு இருக்காரா இல்லையாங்கிறது கூட எங்களுக்கு தெரியல என்று அவர்கள் அறிவித்தல் விடுத்திருந்த நிலையில இன்றைய தினம் பாலஸ்தீன விடுதலை அமைப்பு ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்கிறாங்க. என்னன்னு சொன்னா, அந்த குறிப்பிட்ட இடத்துல இஸ்ரேல் நடத்திய தாக்குதல்கள்ல அந்த ஏடன் அலெக்சாண்டருங்கிறவரை பாதுகாப்புக்கு வைத்துக் கொண்டிருந்த பாலஸ்தீன விடுதலை அமைப்பினுடைய உறுப்பினர்களுடைய பாடி ஜனாசா எங்களுக்கு கிடைத்திருக்கிறது. இதே நேரத்தில் ஏடன் அலெக்சாண்டருடைய உடல் இன்னும் எங்களுக்கு கிடைக்கவில்லை, அவருக்கு என்ன நடந்தது என்பதும் எங்களுக்கு தெரியவில்லை என்று சொல்லியிருக்கிறார்கள். ஏடன் அலெக்சாண்டரை கரெக்டாக எத்தனை பேர் பாதுகாப்புக்கு நிறுத்தப்பட்டிருந்தாங்கிற செய்திகளை பாலஸ்தீன விடுதலை அமைப்பு வெளியிடலை. ஆனால் ரெண்டு பேருடைய ஜனாசாவை எடுத்திருக்கிறோம், அதில் ஏடன் அலெக்சாண்டர் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. எனவே இதற்கு மேலதிகமானவர்களை அவர்கள் வைத்துக் கொண்டிருந்து அந்த மேலதிகமானவர்களோடு ஏடன் அலெக்சாண்டரும் காணாமல் போயிருக்கிறாரா என்பதும் தெரியவில்லை. அவர்களுடனான எந்த தொடர்பும் எங்களோடு இல்லை என்பதை மிக தெளிவாக அறிவித்திருக்கிறார்கள். பொதுவாக ஏற்கனவேயும் பாலஸ்தீன விடுதலை அமைப்பு இப்படியான சில பேர் இல்லை என்கிற செய்திகளை அறிவித்திருந்தாலும் பணைய கைதிகள் விடுதலையின் போது அப்படிப்பட்டவர்கள் விடுதலை செய்யப்பட்ட வரலாறுகளும் இருக்கிறது. ஒரு யுத்த தந்திரமாக கூட அவர்கள் இதை கையாளக்கூடும். ஆனால் இந்த விவகாரத்தில் இது யுத்த தந்திரமாக கையாளுகிறார்களா அல்லது உண்மையிலேயே ஏடன் அலெக்சாண்டர் கொல்லப்பட்டு விட்டாரா என்பது பற்றிய விவரங்கள் இன்னும் வெளியாகவில்லை. ஆனால் இது அமெரிக்கா இஸ்ரேலுக்கு மிகப்பெரியதொரு பின்னடைவாக மாறும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. காரணம் என்னன்னா, ஏடன் அலெக்சாண்டரை பொறுத்தவரையில் அமெரிக்காவினுடைய பிரஜா உரிமையும் பெற்றிருக்கிறார், இஸ்ரேலுடைய குடியுரிமையும் பெற்றிருக்கிறார். எனவே ரெண்டு நாட்டுக்கும் சொந்தமானவராக அவர் இருக்கிற காரணத்தினால அவருடைய இழப்பு என்பதும் இஸ்ரேலிய அரசாங்கத்தினுடைய தோல்வியாக மாறுகிறது என்பதை நம்ம புரிந்து கொள்ள முடிகிறது. அதே நேரம் இஸ்ரேலுக்குள்ள இன்றைக்கும் பலத்த எதிர்ப்பு ஆர்ப்பாட்டங்கள் நடைபெற்றுக் கொண்டே இருக்கிறது. இஸ்ரேலிய இராணுவத்துக்குள்ள ஏற்பட்டிருக்கக்கூடிய புரட்சியினால இஸ்ரேலிய இராணுவத்தைச் சேர்ந்தவர்கள் தொடர்ந்து கையெழுத்துக்களை அதிகரித்து வருகிறார்கள். யுத்தத்தை நிறுத்த சொல்லி அவர்களே தற்போது போராட ஆரம்பித்திருக்கிறார்கள். ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரத்துக்கு மேற்பட்ட கல்வியலாளர்கள், இராணுவத்தில் இருக்கக்கூடியவங்க, இராணுவ மருத்துவர்கள், அதே போன்று இராணுவத்தினுடைய உளவு பிரிவில் செயல்படக்கூடியவர்கள் என்று பல பேருமே இப்படி கையெழுத்து போட்டுக் கொண்டிருக்கிறார்கள் என்கிற செய்திகளும் தொடர்ந்து வெளியாகி கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் தான் இன்றைய தினம் பாலஸ்தீனத்தினுடைய கிறித்தவ மத போதகராக செயல்படக்கூடிய, பாலஸ்தீனத்திற்குள் கிறித்தவ மத போதனைகளில் ஈடுபடக்கூடிய போதகர் ரெவரண்ட் முந்தர் ஐசக் என்கிறவர் ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்கிறார். அந்த அறிக்கையில உருக்கமான ஒரு செய்தி அவர் சொல்லியிருக்கிறார். என்னன்னு சொன்னா, நம்ம ரெண்டாவது வருடமாகவும் ஈஸ்டர் தினத்தை யுத்தத்துக்கு மத்தியில கொண்டாடக்கூடிய ஒரு நிலையாக இருக்கிறது. அது வெஸ்ட் பேங்காக இருந்தாலும் சரி அல்லது காசாவாக இருந்தாலும் இந்த ரெண்டு நகரங்கள்லையுமே நாங்கள் இம்முறை கொண்டாடுகிற ஈஸ்டர் தினமும் இதற்கு முன்பதாக கொண்டாடிய ஈஸ்டர் தினம் இரண்டுமே முழுவதுமாக தாக்குதல்களுக்கு மத்தியில தான் நாங்கள் கொண்டாடி கொண்டிருக்கக்கூடிய நிலையாக இருக்கிறது என்று சொல்லிட்டு என்ன சொல்றாருன்னா, இது தொடர்பாக உலக மக்கள் பேசுவது அவர்களுடைய கடமையாக இருக்கிறது. ஆக்கிரமிக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த மேற்கு கரையாக இருந்தாலும் அல்லது காசாவாக இருந்தாலும் சர்வதேச அளவில் இருக்கக்கூடிய கிறித்தவ மதபோதகர்கள் மௌனித்து இருக்கக்கூடாது. மௌனத்தை ஆயுதமாக ஆக்காமல் நீங்கள் பாலஸ்தீன மக்களுக்காக பேச வேண்டும். அங்க பல சர்ச்சுகளை அவங்க அழிச்சிருக்கிறாங்க. அதே மாதிரி கிறித்தவ மக்கள் நிறைய பேர் கொல்லப்படுறாங்க இந்த யுத்தத்தில். எனவே அங்கே கொல்லப்படுகிறவர்கள் முஸ்லீம்கள் மட்டுமல்ல. நம்ம திரும்ப திரும்ப சொல்றதுதான், காசாவினுடைய பாலஸ்தீனத்தினுடைய பிரச்சனையை நிறைய பேர் ஏதோ இஸ்லாமியர்களுக்கும் யூதர்களுக்குமான பிரச்சனைன்னு நினைக்கிறாங்க. இது இஸ்லாமியர்களுக்கும் யூதர்களுக்குமான பிரச்சனை கிடையாது. பாலஸ்தீன மக்களுக்கும் இஸ்ரேலியர்கள் என்று சொல்லுகிறவர்களுக்கும், அதாவது யூதர்களுக்குமான பிரச்சனையாக இருக்கிறது. எனவே பாலஸ்தீனத்தில் இருக்கக்கூடிய முஸ்லீம்களையும் அவர்கள் கொள்கிறார்கள், யூதர்களையும் கொள்கிறார்கள், கிறிஸ்தவர்களையும் கொள்கிறார்கள், எல்லோரையுமே கொள்கிறார்கள். அந்த அடிப்படையில் தான் கிறிஸ்தவ உலகம் திரும்பி பார்க்க வேண்டும், பாலஸ்தீன மக்களுக்காக குரல் கொடுக்க வேண்டும். அங்கே எங்களுடைய மக்களும் தொடர்ந்து கொல்லப்படுகிறார்கள் என்கிற கோரிக்கையை இன்றைக்கு கிறிஸ்தவ மத போதகர் காசாவில் இருந்து முன்வைத்திருக்கக்கூடிய காட்சியை நம்ம பார்க்க முடிகிற அதே நேரத்தில் இன்றைய தினம் ஹிஸ்புல்லாக்கள் ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்கிறாங்க. அதாவது நேற்று வெள்ளிக்கிழமை ஈவினிங் தான் தொலைக்காட்சியில ஹிஸ்புல்லாக்களுடைய தலைவர் நாயிம் காசிம் வந்து உரையாற்றி இருந்தார்.
பொத்துவில் பகுதிகளில் இலங்கையினுடைய கிழக்கு மாகாணத்தின் முதன்மை ஊராக இருக்கக்கூடிய அந்த ஊரில் ஒரு வீடில்லாத சகோதரர்களுக்கான பதினான்கு வீடுகளை அமைக்கிற திட்டத்தை நம்ம ஆரம்பிச்சிருக்கிறோம். அதற்குரிய பணிகள் மிக மும்முரமாக நடைபெற்று வருகிறது. அதனுடைய காட்சிகளை நீங்கள் பார்ப்பீங்க. வீடுகள் ஒரு வீடு முழுமையாக கம்ப்ளீட் ஆகிற ஒரு நிலைக்கு வந்திருக்கு. இரண்டாவது வீடும் நெருக்கமாக முடிப்பதற்கு நெருக்கமாக வந்திருக்கிறோம். மூன்றாவது வீடு கட்டப்பட்டு கொண்டிருக்கிறது. நான்காவது வீட்டுக்கான ஆரம்ப பணிகளும் ஆரம்பிக்கப்பட்டு விட்டது. எனவே முதல் கட்டமாக ஐந்து வீடுகளை முடிப்பதற்குரிய ஏற்பாடுகளில் மும்முரமாக நம்ம செயல்பட்டு வர்றோம். இதெல்லாமே உங்களுடைய ஜகாத்து மற்றும் சதகா நிதிகளை கொண்டுதான் செயல்படுத்தப்பட்டு வருகிறது என்பது உங்களுக்கு தெரியும். அந்த மக்களுக்காக நீங்கள் வழங்கக்கூடிய இந்த உதவிகள் நாளை மறுமையிலே கண்டிப்பாக இறைவனிடத்திலே மிக பெரும் பாக்கியங்களை நமக்கு பெற்றுத்தரக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. அல்லாஹுக்காக நாம் செய்கிற அனைத்து செயல்பாடுகளுமே மறுமையை இலக்காக கொண்டதாக இருக்கிறது. சுவர்க்கத்தை பெற்றுக்கொள்ளக்கூடிய இலக்கை தான் நாம் நிர்ணயித்து வைத்திருக்கிறோம். எனவேதான் இந்த பணியை நம்ம பண்ணி வர்றோம். அங்கே இருக்கக்கூடிய நம்முடைய சகோதரர்கள் அந்த பணிகளை மிக மும்முரமாக முன்னெடுத்து வருகிறார்கள். இதற்காக உங்களிடத்தில் தான் நாம் தொடர்ந்தும் உதவிகளை எதிர்பார்த்து வருகிறோம். எனவே இதற்காக உதவ விரும்புகிற சகோதர சகோதரிகள், தாய்மார்கள், பெரியவர்கள், முன்னால் தெரிகிற நம்முடைய வங்கி கணக்கிலக்கத்திற்கு உங்களால் முடிந்த உதவிகளை வாரி வழங்க முடியும். அது எவ்வளவு பெரிய தொகை அல்லது எவ்வளவு சிறிய தொகை என்பதல்ல, இறைவனிடத்திலே நன்மையை பெற்றுத்தரக்கூடிய ஒரு காரியத்திற்கு நம்மால் முடிந்த எல்லா உதவிகளையும் நாம் செய்ய முடியும். எனவே அங்கு நடக்கக்கூடிய இந்த பணிகள் வேகமாக நடைபெற்று அந்த மக்களும் நம்மை போன்று மகிழ்ச்சியானவர்களாக மாறுவதற்கு உங்களால் முடிந்த உதவிகளை வாரி வழங்குமாறு அன்பாக கேட்டுக்கொள்கிறோம்.
அது எதுக்காக திடீர்னு நாயிம் காசிம் தொலைக்காட்சியில் உரையாற்ற வந்தார் என்று சொன்னா, தொடர்ந்து இஸ்ரேல் என்ன பண்றாங்கன்னா, காசாவுக்கு ஆதரவாக வந்த ஹிஸ்புல்லாக்கள் தங்களுடைய ஆயுதங்களை குறைக்க வேண்டும், உடனடியாக ஆயுதங்களை வைக்கணும் என்று ஒரு கோரிக்கையை வைக்காம ஆயுதங்களை குறைக்கணும் என்கிற ஒரு கோரிக்கையை முன் வச்சு வர்றாங்க. லெபனானுக்குள்ளேயும் ஹிஸ்புல்லாவுக்கு எதிராக இருக்கக்கூடிய சில பேரும் இந்த கருத்தை வலியுறுத்தி வர்றாங்க. எனவேதான் இன்றைக்கு ஹிஸ்புல்லாக்கள் வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கையில் என்ன சொல்றாங்கன்னா, லெபனானை பாதுகாப்பதற்கும் லெபனானை மீட்டெடுப்பதற்கும் பாலஸ்தீனத்திற்கு ஆதரவாகவும் நாங்கள் வந்து ஆயுதத்தை வைத்துக் கொண்டிருக்க வேண்டிய கட்டாயம் எங்களுக்கு இருக்கிறது. எக்காரணம் கொண்டும் நாங்கள் ஆயுத குறைப்பை செய்ய மாட்டோம், நாங்கள் யாருக்கும் பயப்படவும் மாட்டோம். எனவே எங்களிடத்தில் ஆயுத குறைப்பை பற்றி யாரும் பேசக்கூடாது என்று சொல்லி நாயிம் காசிம் இன்றைக்கு வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கையில சொல்லியிருக்கிறது மட்டுமல்லாம, இந்த தாக்குதல்களை பொறுத்தவரையில நாங்கள் ரொம்ப பொறுமையாக அணுகி கொண்டிருக்கிறோம். யுத்த நிறுத்தம் என்று ஆனதுக்கு பிறகும் இஸ்ரேல் எங்கள் மீது, எங்கள் நாட்டின் மீது தாக்குதல்களை நடத்தி கொண்டே இருக்கிறது. எனவே நாங்கள் மீண்டும் யுத்தத்திற்கு வரவேண்டி ஏற்படலாம். எனவே எங்களை மீண்டும் யுத்தத்திற்கு இழுத்து விட்டு விடாமல் நீங்க வந்து சமாதானத்தை கடைபிடிக்க வேண்டும். இல்லைன்னு சொன்னா கண்டிப்பாக நாங்கள் வந்து யுத்தத்திற்கு வருவோம். ஏன்னா இஸ்ரேலை பொறுத்தவரையில பாலஸ்தீன பாலஸ்தீனத்தை ஆக்கிரமிச்சது பத்தாது என்று சொல்லி எப்பொழுதும் லெபனானையும் ஆக்கிரமிக்கணும் என்று சொல்லி அவங்க நினைச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. எனவே நாங்கள் ஆட்களை குறைப்பதோ எங்களுடைய இராணுவத்தை குறைப்பதோ ஆயுதங்களை குறைப்பதோ என்பது அசாத்தியமானது. அதை நாங்கள் செய்ய மாட்டோம். தேவைப்பட்டால் மீண்டும் யுத்தத்திற்கு நாங்கள் வருவோம் என்கிற செய்தியை நாயிம் காசிம் அவர்கள் வெளியிட்டிருக்கக்கூடிய நேரத்தில் தான் பாலஸ்தீன விடுதலை அமைப்பு இன்றைக்கும் இஸ்ரேல் மீது பல தாக்குதல்களை நடத்தி இருக்கிறார்கள். நடத்தி இருப்பது மட்டுமல்லாமல் நேரடி யுத்தத்திற்கு நாங்கள் வரவேண்டி வரலாம் என்கிற செய்திகளையும் அவங்க சொல்லி இருக்கிறாங்க. அதற்கு முன்பதாக நேற்றைய தினம் இஸ்ரேல் ஒரு ப்ரொபோசலை கொடுத்திருந்தாங்க. ஏற்கனவே யுத்த நிறுத்தம் தொடர்பாக நாற்பது நாட்கள் யுத்த நிறுத்தம். இந்த நாற்பது நாட்களுக்காக பத்து பணைய கைதிகளை விடுதலை செய்ய வேண்டும் பாலஸ்தீன விடுதலை அமைப்பு என்று இஸ்ரேல் கோரிக்கை விடுத்திருந்தாங்க. அதை முற்றுமுழுதாக நாங்கள் மறுக்கிறோம் என்று பாலஸ்தீன விடுதலை அமைப்பினுடைய தலைவர் அல் ஹையா அவர்கள் மிக தெளிவாக அறிக்கையாக வெளியிட்டாரு. இஸ்ரேலுடைய இந்த ஏமாற்று அறிக்கைகளை நாங்கள் ஏற்றுக்கொள்வதற்கு தயாரில்லை. நிரந்தர யுத்த நிறுத்தம், பாலஸ்தீனத்தை விட்டு இஸ்ரேல் வெளியேறுவது, பாலஸ்தீனத்தை டெவலப் பண்றதற்குரிய அந்த ஏற்பாடுகளை பண்றது, பாலஸ்தீன மக்களுக்கான உரிமைகளை கொடுப்பது என்பது ஒத்துக்கொண்டால் மட்டும்தான் நாங்கள் சமாதானத்திற்கு வருவதற்கு தயாராக இருக்கிறோம். இந்த சும்மா வந்து நாற்பது நாள் சமாதானம் என்று சொல்லிட்டு எங்கள்கிட்ட இருக்க பணைய கைதிகளை எடுத்துட்டு போயிட்டு திருப்பி வந்து எங்களையே அடிக்கிறதுக்கு நாங்கள் ஒத்துக்கொள்ளவே மாட்டோம். எனவே அந்த ப்ரொபோசலை நாங்கள் மறுக்கிறோம் என்று சொல்லி நேற்று பாலஸ்தீன விடுதலை அமைப்பு அறிவித்து விட்டிருந்த நிலையில தான் இன்றைக்கு ஐந்து டேங்குகள், அதாவது மூன்று மெர்காவா டேங்குகள், இரண்டு டி நைன் வகையான புல்டோசர்கள், அங்கே இருக்கக்கூடிய கட்டிடங்களை அடிச்சு நொறுக்கிறதுக்கு அழிக்கிறதுக்கு பயன்படுத்தக்கூடிய புல்டோசர்கள், டி நைன் வகையான புல்டோசர் என்று சொல்லுவாங்க. அந்த புல்டோசர்களில் இரண்டு புல்டோசர்களும் மூன்று மெர்காவா டேங்குகளையும் இன்றைக்கு பாலஸ்தீன விடுதலை அமைப்பினர் அழித்திருப்பது மட்டுமல்லாமல் அவங்க வெளியிட்டிருக்கக்கூடிய ஒரு அறிக்கையில் என்ன சொல்றாங்கன்னு சொன்னா, தங்களுடைய படைகள் ஒரு சுரங்க பாதைக்குள்ளாக இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவத்தை உள்ள ஈர்த்ததாகவும், அதாவது நாங்கள் இங்கே தான் நிற்கிறோம் என்று சொல்லி அவங்கள தாக்குறதுக்கு உள்ளே எடுக்கிற மாதிரி உள்ளே எடுத்தோம். அதற்குள் அவர்களுடைய படை உள்ளே வந்ததற்கு பிறகு அந்த சுரங்கப்பாதையை வெடிக்க செய்து பலரை நாங்கள் கொன்றிருக்கிறோம் என்கிற செய்தியை சொல்லியிருக்கிறாங்க. அந்த சுரங்கப்பாதை வலையமைப்புக்குள்ள எத்தனை பேர் கொல்லப்பட்டிருக்கிறாங்க என்கிற செய்திகள் இன்னும் வெளியே வரல. இன்னும் சொல்ல போனா இஸ்ரேல் இப்படி ஒரு தாக்குதல் நடத்தப்பட்டதையே இன்னும் ஒப்புக்கொள்ளவில்லை. கிட்டத்தட்ட ஒரு சுரங்கப்பாதை வலையமைப்புக்குள்ள ஒரு படைப்பிரிவு அவங்க எடுக்கிறாங்கன்னா குறைஞ்சது ஒரு பட்டாலியன்ல இருபது பேராவது இருப்பாங்க. எனவே இருபது பேராவது அதில் கொல்லப்பட்டிருக்க வேண்டும் என்பதை நம்ம புரிஞ்சு கொள்ள முடிகிறது. ஆனால் கரெக்டாக எத்தனை பேர் கொல்லப்பட்டாங்கிறத பாலஸ்தீன விடுதலை அமைப்பு வெளியிடவில்லை. இஸ்ரேல் இதுவரைக்கும் அப்படி ஒரு தாக்குதலே நடந்தது என்பதை கூட அவர்கள் ஒப்புக்கொள்ளவில்லை. எனவே இன்றைக்கு மூன்று மெர்காவா டேங்குகள், இரண்டு டி நைன் வகையான புல்டோசர்கள், அதே போன்று ஒரு இஸ்ரேலிய படைப்பிரிவு மொத்தமாக அழிக்கப்பட்டிருக்கிறது என்கிற செய்திகள் வெளியாகி இருக்கக்கூடிய இந்த நேரத்தில் நமக்கு தெரியும், பாலஸ்தீனத்திற்கு ஆதரவாக செயல்படக்கூடிய யமன் மீது அமெரிக்கா தாக்குதல்களை தொடர்ந்து நடத்துகிறது. அந்த அடிப்படையில் யமன் மீது அவர்கள் தொடர்ந்து இரண்டு நாட்கள் நடத்தக்கூடிய இந்த தாக்குதல்களை எண்பதுக்கு மேற்பட்ட சகோதரர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் பொதுமக்கள். அதே நேரத்தில் நூற்றி ஐம்பதுக்கு மேற்பட்டவர்கள் படுகாயம் அடைந்திருக்கிறார்கள் என்கிற செய்திகள் வெளியாகி இருக்கக்கூடிய நேரத்தில் தான் இன்றைக்கு இஸ்ரேல் ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்கிறாங்க. அமெரிக்காவிடத்தில் ஈரானுடைய நியூக்ளியர் அணு ஆயுத தயாரிப்பு நிலையங்கள் மீது தாக்குதல் நடத்துவதற்கு நாங்கள் அனுமதி கேட்டிருந்தோம். அமெரிக்கா அதற்கு எங்களுக்கு அனுமதி மறுத்திருக்கிறது. இருந்தாலும் நாங்கள் ஒரு வரையறுக்கப்பட்ட தாக்குதல், ஒரு குறிப்பிட்ட ஏரியாவுக்கு உண்டான தாக்குதலை நடத்துவதற்கு தயாராக இருக்கிறோம் என்று அறிவிச்சிருக்கிறாங்க. பொதுவாக ஏற்கனவே ரெண்டு வாட்டி இந்த மாதிரி அறப்படிச்ச வேலை செய்ய போய் இஸ்ரேல் ஈரான்ட்ட வாங்கி கட்டியிருக்கிறாங்கிறது தெரியும். அதனால தான் அமெரிக்காக்காரனே சொல்றான், திரும்ப போய் வாங்கி கட்டிக்கிறாத, வா பொத்திக்கிட்டு இரின்னு சொல்லி சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் அதை மீறி இல்லை நாங்கள் தாக்குதல் நடத்துவோம்னு நிற்கிறாங்க. அப்படி தாக்குதல் நடத்தப்பட்டால் அதை எப்படி எதிர்கொள்ள வேண்டும் என்பது எங்களுக்கு தெரியும் என்று சொல்லி மிக தெளிவாக ஈரானுடைய வெளியுறவு அமைச்சர் அப்பாஸ் அராச்சி அறிவித்திருக்கக்கூடிய செய்திகளும் வெளியாகி இருக்கக்கூடிய நேரத்தில் இன்றைக்கு அப்பாஸ் அராக்சி அவர்கள் ரோம் நகருக்கு சென்றடைந்திருக்கிறார். அமெரிக்காவுடனான நியூக்ளியர் டாக்ஸ் இரண்டாவது கட்டமாக ரோம்ல ஓமானுடைய மத்தியஸ்தத்தில் நடைபெறுகிறது. ஓமான் தான் நடுவராக இருந்து பேச்சுவார்த்தை நடத்துகிறாங்க. ஆனால் இந்த வாட்டி ஓமானில் நடக்கல, அது ரோம்ல நடக்கிறது. ரோம்ல அவர் போய் இறங்கி இருக்கிறாருங்கிறதை இன்றைக்கு ஈரானுடைய இர்னா போன்ற செய்தித்தளங்கள் மிக தெளிவாக செய்தி வெளியிட்டிருக்கின்றன. எனவே இந்த வாட்டியும் மோதிர கையால் குட்டு வாங்கணும்னு இஸ்ரேல் விரும்பினாங்கன்னா ஈரான் மீது அவங்க அட்டாக் பண்ணலாம். அமெரிக்காவே வாயை பொத்திக்கிட்டீரின்னு சொல்லும் போது கூட அவங்க தாக்குதல் நடத்துவதற்கு தயாராக இருக்கிறோம் என்கிற பேச்சுக்களை பேசியிருக்கிறார்கள். பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும் அதில் என்னவெல்லாம் நடைபெறப் போகிறது என்பதை. ஆனால் பாலஸ்தீன மக்களுடைய நிலை ரொம்ப கடினமான அவல நிலையாக மாறிக்கொண்டே இருக்கிறது நமக்கு தெரியும். உண்ண உணவில்லாமல், குடிப்பதற்கு மருந்துகள் இல்லாமல், எந்த விதமான வாய்ப்பும் இல்லாமல் சோசியல் மீடியாவில் அவங்களோட செய்திகளை பார்க்க முடியாத அளவுக்கு கஷ்டப்படக்கூடிய காட்சிகளை நம்ம பார்க்குறோம். நிறைய சகோதரர்கள் அந்த ஒரு செய்தியை பரப்புறாங்க, ரஃபா சுற்றி வளைக்கப்பட்டிருக்கிறதுன்னு. அது இன்னைக்கு மட்டுமில்லை, இந்த யுத்தம் ஆரம்பித்ததுலேருந்து சுற்றி வளைக்கப்பட்டு தான் இருக்குது. எனவே பாலஸ்தீன மக்களுக்காக நம்ம பிரார்த்தனை செய்கிறோம். அதே நேரம் பாலஸ்தீன அப்பாவிகளுக்காக துவா கேட்கிற மாதிரியே இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவத்திற்கு எதிராக ஒவ்வொரு தொழுகைகளிலும் குனூத்து நாசிலாவை ஓதுவதற்கு மறந்து விடாதீர்கள் சகோதரிகள். பாலஸ்தீன மக்களுக்காக ஜனநாயக ரீதியாக குரல் எழுப்பவும் மறந்து விடாதீர்கள் என்கிற உயரிய கோரிக்கையை முன்வைத்தவனாக இன்றைய இந்த வீடியோவை முடித்துக் கொள்கிறேன். வாஹ்ரத அவ்வானான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.